ஹாய் நண்பா, எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து சைடு கிராமத்து சைடு சரி, டவுன் சைடும் சரி, இந்த செடியை வந்து தும்பை செடின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது எந்த செடின்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த செடி தான் தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக தும்பை செடி தான். பிடிங்க வேணால் காமிக்கிறேன். இதெல்லாம் காட்டில் இயற்கையாகவே கிடைக்கக்கூடியது இந்த தும்பை செடிலாம். அப்படி என்ன இருக்குது இந்த தும்பை செடியிலனா, நாங்கள் இந்த சைடெலாம் ஏதாவது ஃபீவர் வந்துருச்சுன்னா சுடு தண்ணி போட்டு குளிப்போம் பார்த்தீங்களா? அதில் வந்து தும்பை இலை, நொச்சி இலை, துளசி துளசி கூட போட மாட்டாங்க. மெயினாக அந்த தும்பை இலையும் நொச்சி இலையும் போட்டு தண்ணியிலே வந்து கொதிக்க விட்ருவாங்க. கொதிக்க விட்டு அதில் குளிக்கும்போது அந்த காய்ச்சலும் குணமாகும். அதே போல் எதுவும் தலைப்பாரம் இது மாதிரிலாம் இருந்தாலும் சரியாகும். ஸோ அப்படிப்பட்ட தும்பை செடியோடைய நன்மைகள் பற்றி தான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம் உடலில் ஏற்படக்கூடிய காய்ச்சல், தலைவலி, தலைப்பாரம் இதெல்லாம் வந்து சரி செய்யும். அதே மாதிரி நீண்ட நாள் புண்ணு ஆறாமல் இருந்துச்சுன்னா அதை கூட ஆற வைக்கும். இதை வந்து அரைச்சி பத்து மாதிரி போட்டோம்னா. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தோலில் ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தேமல் இது போன்றதுக்கெலாம் இதை வந்து அரைச்சி போட்டோம்னா தேமலும் சரியாகும். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ரகுநாத்.